அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்மை நேசிக்கிறது போல பிறரை நேசிக்கணும். அப்படின்னா நம்மை நேசிக்கிறது எப்படி? நம்மை யாரும் துன்புறுத்தக்கூடாது, நம்மை யாரும் குறை சொல்லக்கூடாது, நம்மை யாரும் குற்றம் சொல்லக்கூடாது, நம்மை யாரும் திட்டக்கூடாது, நம்மை யாரும் அடிக்கக்கூடாது, நம்மை யாரும் தவறா பேசக்கூடாது, நமக்கு யாரும் எந்த தீமையும் செய்விடக்கூடாது என்று நாம் நினைக்கிறது போல பிறனையும் நேசிக்கணும். அல்லேலூயா. அப்படின்னா என்ன? பிறனை குறை சொல்லக்கூடாது, பிறனை குத்தம் சொல்லக்கூடாது, பிறனை வேதனைப்படுத்தக்கூடாது, வேதனைப்படுத்துற மாதிரி பேசக்கூடாது என்ற நம்மை நாமே அப்படி செய்யறதில்லை. இப்போ நம்ம வேதத்துல ஒரு மனுஷனை பார்க்கிறோம். ஒரு லேகியோன்ற ஒரு மனிதன் தான். அவன் எங்கே குடியிருந்தான்? கல்லறைகளிலே குடியிருந்தான். அவன் கற்களை எடுத்து என்ன செய்து கொண்டிருந்தான்? தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தான். அல்லேலூயா. அவன் அவனுடைய உடலை நேசிக்கிறானா? அப்படின்னா பிசாசு பிடிச்சவன் தன் உடலை பராமரிக்க மாட்டான், தன்னுடைய உடலை காயப்படுத்துவான். ஆனால் சுய நினைவோடு இருக்கிற எல்லாரும் தங்களுடைய உடலை கனம் பண்ணுவார்கள், தங்களுடைய உடலை பராமரிப்பார்கள், அதற்கு வேண்டியவைகளை எல்லாம் செய்வார்கள், நன்றாய் உடை உடுத்துவார்கள், எல்லாவற்றையும் செய்வார்கள். இதே போலதான் பிறனையும் நேசிங்க. அல்லேலூயா. பிறனும் நல்லா இருக்கணும், அவனும் நல்லா இருக்கணும், அவன் வேதனைப்படக்கூடாது, அவனுடைய வார்த்தையை கேட்டு வேதனைப்பட்டு விடக்கூடாது, அவனை நான் அடித்து விடக்கூடாது, அவனை நான் துன்புறுத்தக்கூடாது, அவனும் என்ன மாதிரி நல்லா இருக்கணும், என்னை விட நல்லா இருக்கணும்.